சென்னை
அப்படியே வெளில போங்க.
கணவன் மனைவி எங்க இடத்தை வித்து தரணும்.
வந்துருச்சு. கவர் அந்த இருக்கு பாருங்க, வாங்கிட்டு அப்படியே வெளில போயிருங்க.
நான் ரிஜிஸ்டர், நீ ரிஜிஸ்டரா? நீ ரிஜிஸ்டரா?
இல்லை இல்லை,
பக்கத்துல வாங்க. என்ன வேணும்? காலை விட்டு வா. கண்ணாடியை களைச்சிட்டு விடு.
உட்காருங்க, கூப்பிட வச்சிருங்க.
வள்ளுவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, பக்கத்துல வாங்க பார்க்கலாம்.
கூப்பிடும் போது கொடுத்தா போதும், கையில வச்சிருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
வாங்க முடியாது, சொல்லிட்டு இருக்காங்க, வாங்க முடியாது, கையில வச்சிருங்க.
அங்க எல்லாம் வல்ல மயில்வாகனனாகிய முருகப்பெருமானுடைய அருள் ஆசி உன் குடும்பத்துக்குள்ள பூரணமாக இருக்கு. அத்தனை அருளாசி இருந்தும் நாங்க கடினமான விரதமும் கடினமான வேண்டுதலையும் பல செய்தும் இப்போ 3 ஆண்டு காலங்கள் எங்களுக்கு குழந்தையை பற்றிய அறிகுறியே கிடைக்கலையே.
அவங்க சொல்லிட்டு இருக்க ஒன்றும் செய்ய முடியாது.
வாஸ்தவா தப்பா? இதுக்காக மருத்துவத்தை பார்க்கும் பொழுது நான் திருப்தி அடையக்கூடிய அளவுக்கு உனக்கு பதிலும் கிடைக்கலையே. என்னடா எதுவும் பொய் சொல்றேனாப்பா? அதனால தீராத வினைக்கு தெய்வமே துணை அப்படி நினைச்சு கருப்புசாமியை பார்த்தா குழந்தை கிடைக்கும்னு வந்திருக்கிய. கொடுக்க சொல்லி உத்தரவாயிடுது. காலம் வந்துட்டு வா. கண்ண மூடி உட்கார். உன்னுடைய கர்ப்ப பையை நான் பார்க்கும் பொழுது அதுல வேற எந்த உபாதைகளும் இல்லை. ஆனா உஷ்ண உபாதையால் தோன்றும் வாயு மட்டும் நிறைவா இருக்கு. அதனால உயிரணுக்கள் தங்க மாட்டுக்குன்னு மேல இருந்து உத்தரவு. சரிதாடா?
கண்டிப்பாக உண்மை உண்மை.
என்னடா நீங்க எடுக்கிற ஸ்கேனை விட என் ஸ்கேன் பொல்லாத ஸ்கேன்டா. அதனால நான் கருப்பசாமி ஆண் பிள்ளை கொடுக்கும்படி கட்டளை. ஆனா என் பேர் தான் விடணும். விடணும்னா உன்னை மிதிச்சு தள்ளிடுவேன்டா.
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மை.
கருப்பசாமி விடுவியா? குழந்தையா வந்து பிறக்க விடு. செல்வம் உண்டு, குழந்தை பாக்கியம். இந்தா ஆனந்தமா இரு மகனே, அற்புதமாக இரு. என் அன்னதானத்தை வயிறார சாப்பிடு, சந்தோஷமா இருங்க.
சொல்லிடுங்க, சொல்லிடுங்க, சொல்லு சொல்லு. என்ன கீழே இருக்கவங்க பேச தெரிய வேண்டாம். உள்ள
சரி, போயிட்டு வா.
என்ன இப்படி
அதே சென்னை மாநகர்
செல்வி செல்வி, இங்கே வா.
இப்படி போயிருங்க, அப்படி
செல்வி செல்வி,
என் கோயில்ல வந்து
போயிருங்க.
சாமி கும்பிடு.
தங்கியவன் உனக்கு கால் வந்துட்டு வா.
எல்லாரும் கூப்பிட்டு குறி சொல்லுத மாதிரி நான் கும்பிடுற தெய்வமும் என் வாக்குல இருந்து பேசணும். நான் பல ஆண்டு காலமா கும்பிடுறேன், அந்த சக்தி எனக்கு தெளிவா கிடைக்கணும். நானும் 4 பேருக்கு அள்ளி கொடுத்த விபூதி பலன் கொடுக்கணும்னு கேட்க வந்திருக்கேன். என்னடா அதை பண்ணி தந்துட்டா சொல்லு. கால் வந்துட்டு வா. பக்தியின் பெருக்கில மகனுக்கு பேச முடியல. ஆமாப்பா, பக்தியின் பெருக்கில் பேச முடியவில்லை, வேற ஒண்ணும் இல்லை. கண்ண மூடி உட்காருடா. என்ன நினைச்சி அந்த தெய்வத்தையும் கூப்பிட்டுக்கா, உனக்கு துணை கிடைக்கும். நிறைந்த செல்வமும் தான தர்மமும் செய்வாய்.
கொஞ்சம் இப்படி இப்படி போயிருங்க, அப்படி அங்கிட்டு போயிருங்க.
MADURAI அரசாளும் மீனாட்சி. MADURAIயா சொல்லமான ஆடுவீங்களா? அப்போ உட்காரு. MADURAI மாநகர்
வா, கொஞ்சம் வழி வழி விடுங்க.
முத்துகருப்பசாமின்னு கூப்பிடுதேன். MADURAI மாநகர்
வேகமா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
வாங்க வாங்க, நேராவது
கொஞ்ச நேரம் அடிக்காதீங்க.
கொஞ்சம் உள்ள வந்துங்க, கொஞ்சம் உள்ள போயிருங்க.
என்னெல்லாம் இருக்குன்னு பாருடா. ஏ 4 பழத்தை கொடுத்து நம்மளை ஏமாத்தான்.
கொண்டு போய் சரக்கு வாங்கி தரல.
கொடுத்துட்டேன் உள்ள.
கொண்டாப்பா கொண்டாப்பா, வாப்பா வா. உன்னுடைய கோயிலை வளமாக்கணும். அதே போல கூப்பிட்ட நேரத்துல வந்து வாக்கு சொல்லணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து வந்ததை இன்னும் முழுமையாக்கி தரணும்.
மணி அடிக்காதீங்க.
அதுக்கு பாத்தியப்பட்டவங்க கொஞ்சம் பிரிஞ்சு கிடக்குறாங்க, அவங்களையும் ஒண்ணு சேர்க்கணும். வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டோம்.
அதில் ஒரு மாலை ஒரு எலுமிச்சம்பழம் கையில் போட்டு அந்த கூடை உள்ள வாங்கி ஒரு எலுமிச்சம்பழம் கையில் வச்சு
ஓடி வா, கொடுக்கணுமா? சரிதா, பெற்றுக்கொள். அந்த சொல்லமாட உன் கூட வருவான், வெற்றி உண்டு மகனே. அதே MADURAI மாநகர் 18 ஆண்டுகளுக்கு முன்னால பாரம்பரியமா அருளெடுத்து வந்த கருப்பசாமிய திசை திருப்பி விட்டார்கள்.
மடியில இருக்கு.
நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த திசை திருப்பினவங்களை உன் பக்கத்துல எதிர்ப்பு இல்லாம ஆக்கி அந்த முத்துக்கருப்பண சாமியை உன் மேல ஏத்தி விட்டா போதுங்களா? இடைப்பட்ட காலத்துல வந்தவனை முடக்கி திசை திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. அதை ஒண்ணு சேர்த்து கொண்டு வரேன். கண்ணை மூடி உட்காரு பார்ப்போம். அமைதி.
நம்ம சத்தம் போடாங்க.
கால் வந்துட்டு வரலாம்.
கட்டி ஆட வைக்கிறேன். உன் கையால என்ன நினைச்சு விபூதி கொடுக்கறத நடத்தி கொடுக்குறேன். அந்த எதிர்ப்புகள் அனைத்தையும் விலக்கிட்டேன். கூட இருக்கம்பா, இருந்து பார்த்து போலாம். கருப்பசாமிபுத்தூர் எல்ஐசிக்காரன் என் வீட்டை வச்சிருக்கான். உன் வீட்டை வச்சிருக்கானடா? எல்ஐசிக்காரன் என் வீட்டை வச்சிருக்கான், உன் வீட்டை வச்சிருக்கானா?
இந்த அப்படி வாரங்களுக்கு வழி விடுங்க.
வயிற்றில் ஒண்ணு
சீக்கிரம் வாங்க.
நேரம் அங்க கால் விழு, நீ போடா.
முன்னால முன்னால காலில் விழுந்து போங்க. நீங்க இப்படி வெளில
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது உடம்புல ஒட்டின ஆவிய நீக்கிட்டேன். இனிமேல் அதனால இடைஞ்சல் இருக்காது. அந்த எல்லையில மாட்டிருக்கக்கூடிய வீட்டை மீட்டி தர முடியுமான்னு கேட்டேன். நீ அவனுக்கு ஒரு 3 லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லிடு. அந்த வீட்டை நான் மீட்டி தந்துருந்தேன், வெற்றியாக்கி தரேன். வர சொல்லியிருந்தேன், கவலைப்பட வேண்டாம், வெற்றியாக்கி தரேன்னு சொல்லிட்டேன். என்னை கூப்பிட்டுக்கா, ஜெயிச்சு தந்துட்டேன். பரமக்குடி
வர வாங்க, வர சொல்லுங்க.
கண்ண மூடி உட்காரு. உங்களுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது 3.5 ஆண்டு காலங்களாக சனி பகவானுடைய தோஷத்தால இப்ப நோயும் பிணியும் வாடிக்கிட்டு இருக்கு.
கொஞ்சம் குழந்தைய பாருங்க, சத்தம் போட விடாதீங்க.
அதனால இதுல உயிர்கண்டம் இல்லாம நான் காப்பாத்தி தரேன். இன்னும் மாசி சிவராத்திரிக்கு பிறகு இவனை வேலைக்கு போகக்கூடிய அளவுக்கு தைரியமாக்கி தந்தா போதும்ல, வெற்றியாக்கி தந்துடுறேன். கால் வந்துட்டு வா, பக்கத்துல வா. இந்த அப்பா இந்த கனியை வச்சுக்கா, ஆயுளுக்கு பங்கம் இல்லாம காப்பாத்துறேன். மாசி சிவராத்திரிக்கு பின் நீ வேலைக்கு போகலாம், ஆரோக்கியம் கிடைக்கும், ஆயுள் பாக்கியம் இருக்கும். உனக்கு அடுத்த வேலைக்கு உத்தரவு இருக்கு. குழந்தை எங்க தூங்குற பிள்ளைக்கு எப்படி சொல்ல முடியும்? இருந்து கேட்டு போ. புரியுதா? அறிவோட செயல்படணும். கோயம்புத்தூர் எல்லை என்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது 22 ஆண்டுகளுக்கு முன்னால பல்வேறு குடும்பங்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு மாபெரும் பாக்கியத்தை நான் தந்திருந்தேன். அதுல உன் குடும்பத்தை சார்ந்தவர்கள் உன் மீது வெறுப்பும் பொறாமையும் வேதனையும் பட்டு உன் உள்ளத்தை காயப்படுத்தியது உண்டு. வாஸ்தவமா தப்பா? அதுக்கெல்லாம் காரணம் இந்த குடும்பத்துல இவனை ஒட்ட விடாம ஆக்குனதுக்கு காரணமே இவன் பொண்டாட்டி தாம்னு உன் மேல பழி சொன்னதும் உண்டு. கால் வந்துட்டு வா.
இப்போ உங்களுடைய எல்லை கூட நான் போய் பார்த்தேன். ஒரு 3 விதமான டாக்குமெண்ட் பத்திரங்கள் உங்க கையை விட்டு விலகி அடமானத்துல கிடக்கு. வாஸ்தவமா தப்பாப்பா? இவைகளையெல்லாம் மீட்டி தரணும். அடுத்து என்னுடைய தொழிலை வளமாக்கக்கூடிய அளவுக்கு பாக்கியமும் கிடைக்கணும். எத்தனையோ விஷயங்கள்ல போய் முட்டி இப்ப நான் தோல்வியுற்று இருக்கேன். அடுத்த படி எனக்கு உண்டுமா அல்லது இதுதான் நிலைமையா அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான் உன் கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். போய் பார்த்தேன் உன் மக்களை, அவ அறிவை கொஞ்சம் சுண்டி பார்த்தேன். அவளை சயின்டிஸ்ட் ரிசர்ச்சுக்கு போக வைக்கலாமா, டாக்டரா படிக்க வைக்கலாமா, வேற என்ன துறைக்கு போகலாம்னு பார்த்தா அவன் மனசை பொறுத்தவரை கலெக்டரா போகிறதுக்கு தான் உத்தரவு இருக்கு. karupasamy பேரை சொல்லி அவளை ஐஏஎஸ்ல பாஸ் ஆக்கி தரேன். என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க. அவளை கலெக்டராக்கி தந்தா போதுங்களா? ரெண்டு பேரும் ஒண்ணு போல மன நிறைவா கால் வந்துவாங்க என் செல்ல மக்கா. இப்ப அரைகுறையா கிடக்கிற வீட்டை பூரணமாக்கி தரணும். வீட்டுல அங்கிருந்து லோன் தபால்கள் வந்திருக்கிறதெல்லாம் அடிச்சு வெற்றியாக்கி தரணும். இதுக்கிடையில என் பேத்தியால கலெக்டராக்கியும் தரணும். கூப்பிடுப்பா என்ன
புளியரை விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
எல்லா செல்வமும் தந்துட்டேன். பிள்ளைகளை வாழ வச்சு தரேன், கலெக்டராக்கி தரேன். நீ 2 கேள்வி கேட்க போற, அடுத்த முறை உத்தரவு. எல்லாம் ஒரே நாள்ல கேட்க முடியுமா? நல்ல நிம்மதியா இருந்துக்கா, சந்தோஷமா இருக்கு. இருந்து என்ன.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.